வணக்கம் நண்பர்களே, உங்கள் வாழ்க்கையை மாற்ற வேண்டுமா? பணம், சந்தோஷம், உறவுகள், ஆரோக்கியம், நீங்கள் விரும்பும் எந்த ஒரு விஷயத்தையும் பெற ஒரு ரகசியம் உள்ளது. அதுதான் Law of Attraction, ஈர்ப்பு விதி. உங்கள் வாழ்க்கையில் ஏதேனும் பெரிய விஷயத்தை அடைய விரும்புகிறீர்களா? இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். ஏன் என்றால், இதன் முடிவில் நீங்கள் உங்கள் கனவுகளை எளிதாக நிஜமாக்கும் ஒரு அற்புதமான சக்தியைப் பற்றி தெரிந்து கொள்ளப் போகிறீர்கள். Law of Attraction என்றால் என்ன? Law of Attraction என்பது நாம் நினைக்கும் எந்த விஷயமும் நம் வாழ்க்கையில் ஏற்படச் செய்யும் சக்தியாகும். சாதாரணமாக நாம் நல்லதை நினைத்தால் நல்லதே நடக்கும், கெட்டதை நினைத்தால் கெட்டதே நடக்கும். அதாவது உங்கள் மனதில் என்ன இருக்கிறதோ அதே உங்கள் வாழ்க்கையில் நிகழும். இதை ஒரு காந்தம் போல நினைக்கலாம். நீங்கள் நல்ல எண்ணங்களை வைத்தால் நல்ல விஷயங்கள் உங்களை நோக்கி வரும். நீங்கள் எதிர்மறையான எண்ணங்களை வைத்தால் அதை மாத்திரம்தான் நீங்கள் பெறுவீர்கள். எவ்வளவு பேர் இதை அனுபவித்திருக்கிறார்கள்? நீங்கள் நம்புவீர்களா? உலகத்தில் மிகப்பெரிய வெற்றியாளர்கள் அனைவரும் Law of Attraction ஐ பயன்படுத்தியவர்கள்தான். ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் சொன்னார், உங்கள் வாழ்க்கை முழுவதும் நீங்கள் நினைப்பதை அடிப்படையாக வைத்தே இருக்கிறது. ஒப்ரா வின்ஃப்ரீ, நான் என் கனவுகளை நிஜமாக்கினேன், ஏனெனில் நான் அதை ஏற்கனவே என் மனதில் கண்டுகொண்டேன். ஜிம் கேரி, நடிகர் ஜிம் கேரி ஹாலிவுட் வெற்றி பெறுவதற்கு முன் ஒரு பத்து மில்லியன் டாலர் காசோலை எழுதி அதை ஐந்து ஆண்டுகளுக்குப் பிறகு உண்மையாக்கினார். Law of Attraction எப்படி செயல்படுகிறது? Law of Attraction மூன்று முக்கியமான படிகளில் செயல்படுகிறது. ஒன்று, நினை. நீங்கள் என்னை விரும்புகிறீர்களோ அதை தெளிவாக நினைத்துக் கொள்ளுங்கள். உங்கள் கனவுகளை உங்கள் மனதில் தெளிவாக உருவாக்குங்கள். ஒரு வீட்டை வாங்க வேண்டுமா? ஒரு வேலை பெற வேண்டுமா? அதை உங்கள் மனதில் உறுதியாக நினைக்க வேண்டும். இரண்டாவது, நம்பு. நீங்கள் அதை பெறுவீர்கள் என்று நம்புங்கள். கடைசியில் என்ன நடக்கும் என்று கவலைப்படாமல் உங்கள் கனவு நிச்சயம் நிஜமாகும் என்று முழுமையாக நம்புங்கள். மூன்றாவது, பெறு. நீங்கள் அதை பெறுவதை உணருங்கள். உங்கள் கனவு ஏற்கனவே நடந்துவிட்டது என்று மனதில் உணருங்கள். உங்களுக்குள் அதற்கேற்ப ஒரு எதிர்பார்ப்பு கொண்டிருங்கள். விருப்தியின் சட்டத்தை பயன்படுத்த எளிய வழிகள். சரி, இதை நீங்கள் எப்படி உங்கள் வாழ்க்கையில் பயன்படுத்தலாம்? இதோ சில எளிய வழிகள். ஒன்று, கற்பனை. உங்கள் கனவை கண்முன்னே காணுங்கள். அது ஏற்கனவே நடந்துவிட்டது போல எண்ணுங்கள். உங்களுக்கு ஒரு சொகுசு வீடு வேண்டும் என்றால் அதில் உங்களுக்கு இருக்கும் உணர்வுகளை கற்பனை செய்யுங்கள்.
இரண்டாவது, உறுதிமொழிகள். தினமும் நேர்மறை வார்த்தைகளை சொல்லுங்கள். நான் வெற்றிகரமானவன், நான் பணக்காரன், நான் ஆரோக்கியமாக இருக்கிறேன் என தினமும் சொல்லுங்கள். மூன்றாவது, நன்றி செலுத்துதல். ஏற்கனவே நீங்கள் பெற்றதை கண்ணியப்படுத்துங்கள். நம்முடைய வாழ்வில் உள்ள நல்ல விஷயங்களுக்கு நன்றி கூறுங்கள். அதனால் இன்னும் நல்ல விஷயங்கள் உங்களை நோக்கி வரும். நான்கு, விடுவித்தல். கவலைப்படாமல் விடுங்கள். கடைசியாக உங்கள் கனவை நினைத்து விட்டுவிடுங்கள். அதற்கு எப்படி நடக்கும் என்று நீங்கள் கவலைப்படத் தேவையில்லை. அது இயற்கையாக உங்கள் வாழ்க்கையில் நடக்கும். நண்பர்களே, நீங்கள் நினைப்பது போலவே உங்கள் வாழ்க்கை உருவாகும். Law of Attraction உங்கள் வாழ்க்கையை மாறச் செய்ய முடியும். நீங்கள் ஏற்கனவே உங்கள் கனவுகளை அடைந்துவிட்டதாகவே நினைத்து வாருங்கள். அது உங்களை நிச்சயம் தேடி வரும். அரசியல் தலைவர்கள், விஞ்ஞானிகள், சினிமா நடிகர்கள் Law of Attraction ஐ உபயோகித்துத்தான் வெற்றியடைந்துள்ளனர். இதை நீங்கள் உங்கள் வாழ்க்கையிலும் நண்பர்களே, இந்த லா ஆஃப் அட்ராக்ஷனை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? உங்கள் கனவுகளை நிஜமாக்க இந்த முறையை முயற்சி செய்யுங்கள். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக், கமெண்ட் அண்ட் ஷேர் செய்ய மறக்காதீர்கள். மேலும் பல உற்சாகமான சிந்தனை தூண்டும் வீடியோக்களுக்கு நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.